தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் படங்களில் முக்கியமான ரோல்களில் நடித்து பிரபலமானவர் தன்யா பாலகிருஷ்ணன். கடந்த 2011ஆம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான ஏழாம் அறிவு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர், இதைத் தொடர்ந்து காதலில் சொதப்புவது எப்படி, நீதானே என் பொன்வசந்தம், ராஜா ராணி போன்ற பல தமிழ் படங்களில் நடித்தார். மேலும் தமிழை விட தெலுங்கு திரை உலகில் இவருக்கு ஹீரோயின் வாய்ப்பு கிடைத்ததால் தெலுங்கு திரையுலகின் பக்கம் சென்ற இவர் இளம் நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார். தன்யா பாலகிருஷ்ணா கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பிறந்தார். அவர் MES இல் படித்தவர். அவர் ஜனவரி 2022 இல் இந்திய இயக்குனர் பாலாஜி மோகனை மணந்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.